அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நபிகளார் மீது சஹாபாக்கள் கொண்டிருந்த அன்பு. உஹது போரில் மாண்டு போன முஸ்ரிக்குகளின் உறவினர்கள் முஸ்லிம்களை பரிதீர்ப்பதற்காக சில நபர்களை மதினாவுக்கு அனுப்பினர். சென்றவர்கள் தம்மை முஸ்லிம்கள் என கூறிக்கொண்டு தமக்கு இஸ்லாமிய சட்டத்திட்டங்களையும் குர்ஆனையும் போதிப்பதற்காக குர்ஆனில் தேர்ச்சி பெற்றவர்களை தம்முடன் அனுப்பி உதவுமாறும் அன்னலாரிடம் வேண்டினார்கள். ஆசிம் இப்னு சாபித் அலி அல்லாஹ் அவர்களின் தலைமையில் 10 சஹாபாக்களை அன்னலார் அனுப்பி வைத்தார்கள். செல்லும் வழியில் அக்கயவர்கள் 7 சஹாபாக்களை வஞ்சகமாக ஷஹீதாக்கி விட்டார்கள். மீதம் இருந்த மூவரை கைது செய்து விட்டார்கள். இவர்களில் குபைப் ரலியல்லாஹு அவர்களை அபு சர்வா என்பவன் தன் தந்தை ஹாரிஸ் பின் ஆமீர் என்பவனுக்காக பழி தீர்த்து கொண்டான். அப்துல்லாஹ் இப்னு தாரிக் ரலியல்லாஹு அவர்களை மக்கா செல்லும் வழியில் சஹரான் என்னும் இடத்தில் ஷஹீதாக்கப்பட்டது. மூன்றாவது சஹாபியான ஜைத் இப்னு தஸ்னா ரலியல்லாஹு அவர்களை சஃப்வான் இப்னு உமையா என்பவன் தன் தந்தையின் கொலைக்கு பழி தீர்ப்பதற்காக 50 ஒட்டகங்களுக்கு பகரமாக வாங்கி கொண்டான். இவரை ஷஹீதாக்கும் போது வேடிக்கை பார்ப்பதற்காக குறைஷி குல தலைவர்கள் வந்திருந்தனர். அப்போது அபு சுஃபியான் இவர் முஸ்லீமாக ஆகுவதற்கு முன் ஜைதே, அதாவது யார் அபு சுஃபியான் பின்னாடி இஸ்லாம் தழுவிக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த சஹாபி நபி தோழர் பழி வாங்கணும், இவரை எல்லாத்துக்கும் முன்னாடி கொலை செய்யணுங்கிறதுக்காக 50 ஒட்டகம் கொடுத்து வஞ்சகமாக இன்னொரு கூட்டம் பிடிச்சிட்டு வந்தவங்கள இங்கே கொண்டு வந்துடுறாங்க. அப்போ அந்த அபு சுஃபியான் சொல்கிறார், கட்டி தலையில தொங்க விட்டு அடுத்து அம்பு விட்டு கொலை செய்யணும், அவ்வளோதான். அந்த லாஸ்ட் ஸ்டேஜில் அந்த சஹாபியை வச்சுருக்காங்க. அப்போ அபு சுஃபியான் கேட்குறாரு, இவர் பின்னாடி இஸ்லாம் தழுவிடுறாரு. அப்போ கேட்குறாரு, ஆனால் இப்போ மக்கா குறைஷியில் முக்கியமான தலைவராக இருக்கார். ஜைது, உமக்கு பதிலாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்யப்படுவதை நீ விரும்புகிறாயா என கேட்டார்கள். அதற்கு ஜைத் அலி அல்லா அவர்கள், அல்லாஹின் மீது ஆணையாக என் உயிருக்கு பகரமாக அன்னலாரின் காலில் முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன் என அந்த சஹாபி கூறினார். பாருங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க. அந்த சஹாபியை கொலை செய்யறது லாஸ்ட் ஸ்டேஜ், ஊரே கூடி நிற்கிது, அவ்வளோதான், அம்பு விட்டு அந்த சஹாபி காலி அப்படிங்கிற ஸ்டேஜில் அவரை கட்டி ரெடியாக வச்சிருக்கிற நேரத்தில் அவர் கேட்குறார், ஜெயிதே, உனக்கு பதிலாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்யப்படுவதை நீ விரும்புகிறாய் என கேட்டார்கள். அதற்கு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக என் உயிருக்கு பகரமாக அன்னலாரின் காலில் முள் தைப்பதை கூட விரும்ப மாட்டேன் என்றார்கள். இதை செவியுற்ற அபு சுஃபியான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களைப் போன்று அன்பு செலுத்துவோரை நான் கண்டதே இல்லை என உயர்ந்து கூறினார்கள். அதன் பிறகு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். எப்படி ஒரு பாசம் பாருங்க. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல், இருதயத்தின் அமைப்பு. அல்லாஹ் தஆலா நம் உடலில் இருதயத்தை அமைத்துள்ளான். இது நாம் உயிர் வாழ இன்றியமையாத ஒன்றாகும். இது ஒரு சதை துண்டு. இது களைப்பின்றி எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நாம் தூங்கினாலும் விழித்திருந்தாலும் பணியில் ஈடுபட்டிருந்தாலும் இதயம் ஓய்வின்றி இயங்குகிறது. ஒருவேளை இது நின்றுவிட்டால் நம் கதி என்ன? அதோ கதிதான். இதயத்தின் இயக்கம் அல்லாஹ்வின் ஆற்றலே. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, தவாஃப் செய்தல். அல்லாஹ் கூறுகிறார், பின்னர் ஹஜ்ஜில் குர்பானி கொடுத்த பிறகு அவர்கள் தம் அழுக்குகளை நீக்கி தங்கள் நேர்ச்சைகளை ஹஜ்ஜின் வாஜிபுகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் மேலும் காபத்துல்லாவை தவாஃபும் செய்து கொள்ளட்டும் என சூரா ஹஜ்ஜிலே அல்லாஹ் கூறுகிறார். விளக்கம்: இங்கே காபத்துல்லாவை தவாஃப் செய்வது என்பது கடமையான தவாஃப் ஜியாராவாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிடுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்த பின் ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிட்ட போது அதில் முகம் பதித்து வெகு நேரம் அழுது கொண்டே இருந்தார்கள். இதை கண்ட உமர் ரலியல்லாஹு அவர்களும் அழலானார்கள். அப்போது அன்னலார், உமரே, இது அழுவதற்கான இடமாகும் என கூறினார்கள். குறிப்பு: ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிடுவது சுன்னத். ஆனால் ஒரு முஸ்லிமை சிரமப்படுத்துவது ஹராம். ஒரு சுன்னத்துக்காக ஹராமை செய்யலாகாது. எனவே நெரிசலில் ஹஜருல் அஸ்வத்தின் பக்கம் கையால் சைகை செய்து முத்தமிடவும். அதாவது பக்கத்தில் போய் நீங்கள் முத்தமிட முடியல, அங்கே ஹஜருல் அஸ்வத் இருக்குன்னா அங்கே ஒரு பெரிய கூட்டம் முண்டி அடிச்சிட்டு இருக்கும். ஏன்னா உலகத்தில் எங்கெங்கேயோ இருந்து வந்திருப்பாங்க. அது சொர்க்கத்துக்கள் எப்படியாச்சும் தொட்டரலாமே. அங்கே தான் நிறைய மூத்துமே நடக்கும். ரத்தம்லாம் ஓடும். சில நேரம் கை காலெல்லாம் உடஞ்சி ரத்தம், அதெல்லாம் நிறைய வீடியோ பார்த்து தெரியும். அப்புறம் அப்போ போய் தொட முடியாதவங்க, பெண்கள் ஒன்றும் செய்ய பக்கத்துலேயே போக முடியாது. இன்னும் குறிப்பாக வயசானவங்க போகவே முடியாது. அப்போ தூரத்துலேருந்து இப்போ இசாரா செஞ்சிட்டாலே அதை தொட்டு முத்தமிட்டால் அந்த பாவம் உறிஞ்சிக்குது. என்னென்னலாம் நன்மை சொல்லப்படுதோ அத்தனை நன்மையுமே கிடச்சி போயிடும். இது நபிசாசலம் சொல்லி காமிச்சிருக்காங்க. இப்படி தொட்டும் முத்தமிட்டிருக்காங்க, தூரத்துல இருந்து இப்படி இசாரா செஞ்சுருக்காங்க. இப்படி இப்படி பார்த்து இப்படி முத்தமிடுற மாதிரி இசாரா செஞ்சுருக்காங்க. அது செஞ்சாலே போதுமானது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, ஃபர்லு தொழுத பின் 100 தஸ்பீஹுகள். நப்சாசலம் அவர்கள் கூறினார்கள், ஃபஜர் தொழுத பின் 100 தடவை சுபஹானல்லாஹ் என்றும் 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் என்றும் ஓதுவாரோ அத்தகையவர் கடலின் நுரையளவு பாவம் செய்திருந்தாலும் அது மன்னிக்கப்படும்.
இன்ஷா அல்லாஹ். சரி, ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. பாடல் கேட்பது. நப்சாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், தண்ணீர் வயலை விளைவிப்பது போன்று பாடல் உள்ளத்தில் நயவஞ்சகத்தனத்தை விளைவிக்கிறது. தண்ணீர் வயலை விளைவிப்பது போன்று பாடல் உள்ளத்தில் நயவஞ்சகத்தனத்தை விளைவிக்கிறது என கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. வயிறு புடைக்க உண்ணுதல். வயிறு ஒரு மோசமான பாத்திரமாகும். சாப்பிடும்போது வயிற்றில் மூன்றில் ஒரு பங்கில் உணவும் மற்றொரு பங்கில் தண்ணீரும் மற்றொரு பங்கு சுவாசிப்பதற்காகவும் இருக்க வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. ஈமான் கொண்டோருக்கு கூலி. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், அவருடைய நற்கூலி அவர்களின் இரட்சகனிடம் அதன் என்னும் நிலையான சொர்க்கங்களாகும், அதாவது சுவனங்களாகும். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். என்றென்றும் அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். அல்லாஹும் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹை பொருந்தி கொண்டார்கள். அது எவர் தன் இரட்சகனை பயப்படுகிறாரோ அவருக்குரிய கூலியாகும் என சூரா பையினாவிலே அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். தூக்கம் வராமைக்கு மருத்துவம். ஹாலித் இப்னு வலீத் மஹ்சூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமக்கு தூக்கம் வருவதில்லை என முறையிட்டார்கள். அதற்கு அண்ணலார், நீர் பருக்கையில் உறங்க செல்லும் போது இதை ஓதிக்கொள்வீராக என பகர்ந்தார்கள். அல்லாஹும்ம ரப்ப சமாவாத்தி சபஇ ஒமா அகல்த ஒ ரப்பல் அர்தீன ஒமா அகல்த ஒ ரப்ப ஷைத்தானி ஒமா அல்த குல்லி ஜாரம் மின ஷர்ரி ஹல்கிக குல்லிஹிம் ஜமீஆ ஐ யஃப்ருத அலைய அஹது மின்ஹும் அன் I யப்கி அலைய அஸ்ஸாருக வஜல்ல சனாவுக வலா இலா கைருக வலா இலாஹ இல்லா அன்த என்ற துஆவை ஓதிக்கொள்ளுமாறும் விசாசம் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபிசாஸ்லம் அவர்கள் பகர்ந்தார்கள், கருமித்தனத்தை தவிர்த்திடுங்கள், ஏனென்றால் உங்களுக்கு முன்னிருந்த சமூகத்தார் கருமித்தனத்தால் அழிக்கப்பட்டார்கள். வல்லல்லாஹ் எந்த நலவை நமக்கு கூறினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், இதை விட்டு அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இருக்கக்கூடிய அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.